மைக் இந்த மைக்க போட்டு உடைச்சிட்டாங்க.
சரியா? ஏய், மைக் வேணாமா? ஒரு நேரம் இருக்கும்டா. ஏய் ஏய் அடிச்சிருவேன் அடிச்சிருவேன். ஏய் அப்படியே இருக்கு. ஏய் பாட்ட முத்து. ஏய் பாட்ட முத்துடா.
என்ன பீலிங்கா? இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன்.
கூடாதா? ஏய் மைக் வேணாம்டா. ஏய் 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 அடிச்சிருவேன் அடிச்சிருவேன். ஏய் லே லே ஒரு நிமிஷம் டேய் லே மைக் வேணாம்.
பாட்டு எப்படி ஆஃப் பண்றது?
ஏய் நாயன் வரும்டா. நாயன் வரும்.
அந்த இருக்குல்ல, இந்தா இருக்கு, இந்தா இருக்கு.
சின்ன விட்டு நாயன். குடுடா.
இப்படி மூச்சு வாங்குறியா?
மூச்சு வாங்குது guys. போச்சு மறுபடியும் விட்டுண்டா.
யோ
ஏய் அமர்த்துறாத வா போலாம். அவ மூச்சவ பேச்சவ பேர் சொல்லு எனக்கு. கைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து முன்னாடி என்ட்ரி ஆகிட்டோம். அங்கே பாருங்க வியூ பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சிட்டிக்குள்ளே போக போகிறோம். போயிட்டு சூர்யாவனுக்கு வாயில் லிப்ஸ்டிக் போட்டிருக்கேன். ஐ மீன் பனி பொத்து மாதிரி வந்துச்சு.
அதை புடிச்சு
அதை வந்து வேஷன் வாங்கிட்டு அங்கேருந்து சும்மா சுற்றி பார்க்குற நைட் எங்கே இருக்கோ சுற்றி பார்த்துட்டு சார் போகிற எட்டு மணிக்கு வந்து தூங்கிட்டாதான் காலைல நாங்கள் என்னாவது கொழுக்குமலை வியூ பாயிண்ட் போக முடியும். இங்கேருந்து ஜீப்பில் அதெல்லாம் அமௌண்ட் எல்லாம் உங்களுக்கு கடைசியாக எல்லாமே அமௌண்ட் எவ்வளோ ஆச்சு என்ன ஆச்சுன்றதை நான் கடைசியாக அவங்கள்ட்ட சொல்லிடுறேன். இப்போ வந்து நாங்கள் வந்து சும்மா நைட்டு ஒரு ட்ரிப் மாதிரி ஒரு ரைடு மாதிரி போக போகிறோம். அப்போ
டேய் ஒரு நிமிஷம் வீடியோ
நமத்து
அண்ணே, அதை போட்டு விட்றாதீங்க. எங்க அம்மா விட மாட்டாங்கண்ணே. அடுத்து நீங்க கோவா ட்ரிப் வேற கூப்பிட்டுருக்கீங்க.
இந்தா எடுத்துருக்கேன் பாரு.
டேய்
ம்
அதானே போட்டு விட்டீங்கன்னா எங்க அம்மா அப்புறம் ட்ரிப் போட மாட்டாங்கண்ணே.
இதுல பக்கத்துல ஒரு ரோடு இப்படி கீழே இறங்குங்க.
தெரியும் தெரியும் சொன்னாங்க. நான் தானே இருந்தேன் நான் தானே இருந்தேன். போ எடு வண்டி எடு. அவன் ஆன் தானே வச்சிருக்கேன். ஏய் இதெல்லாம் போட மாட்டோம்டா.
வீடியோ டேக்கர் யாரு?
நீனே வீடு எடுக்கிறதா?
போன வட்டம் ப- இது தாண்டி குடியில.
பழனி இந்த தடவை அம்மாள்தே கார்த்தி வீடியோ போனது ஃபுல்லாக பழனி தாண்டி இல்ல. இந்த தடவை கார்த்தி. ஏய் இருடா, ஏய் இருடா, நான் முன்னாடி போறேன் வாங்க. அது விளையாட்டும்டா. தொட்டாலே பட்டாசானா. ஏய் அப்படியே அமர்த்திக்கிறா. இல்லை அந்த இறக்கு இறக்க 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 பாம்பு இறக்க இறக்குறப்ப.
இங்க ஒரு எடு காமிடா, அங்க காமிடா. காய்ஸ் மொரட்டா இருக்குங்க காய்ஸ். காய்ஸ் பயங்கரமா இருக்குங்க காய்ஸ். அவன காமி, அவன் காமிடா. ஏன்னா இறக்கலையா? ஏ இப்போ காணா கார்த்தியா அவனே ஃபஸ்ட்டு வந்தியா? யாரு அண்ணே?
பார்க் இருக்கு, பொட்டானிக்கல் கார்டன் இருக்கு.
எங்கண்ணே இருக்கு? இதுல இதுல அண்ணே கேட்டாச்சு. ஆமாண்ணே, அதுல இருந்து லெஃப்ட் போயிடணும். சரிங்க, தேனி ரோட்லேயே உட்காந்துக்கல் பார்க்காண்ணே. சரி சரி சரி, நன்றி. காய்ஸ் இவர் தான் கார்த்தி, பார்த்துருப்பீங்க.
ரைடர்
ஏ இது இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒகேனக்கல் கார்டன் இங்கே காமி.
பொட்டானிக்கல்னு பொட்டானிக்கல்
சரி, பொட்டானிக்கல் கார்டன் அங்கே எப்படி பார்க்குறேன். கவர்மெண்ட் ஆஃப் பொட்டானிக்கல் கார்டன். இது யாருக்கும் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதனால நாங்கள் இப்போ டக்குன்னு போய் பார்த்துட்டு வர போகிறோம்.
பத்து மணி வரைக்கும் இருக்குமாண்ணே?
பத்து
பத்து மணி வரையும் இருக்குமா?
ஏ இல்லைண்ணே, ஆறுன்னு கூகுளில் போட்டிருக்கு.
கூகுளை நம்பக்கூடாது. அவங்க எங்க ரெண்டு பேர்? இவன் பாருவேன் டிங்கா டிங்கான்னு இருக்கான்.
ஒரு உள்ளோட வந்துக்கிறாது அசிங்கவளா. நீ நீ ஒரு ஒரு பிளேஸ் மிஸ் பண்ணிட்ட பாத்தியா? வாழை கூட்டுறதுக்கு இந்த பிளேஸ் மிஸ் பண்ணிட்ட.
ஏன் என்ன கூட்டு போய் என்ன பண்ணுவியா? தனியாக ரெண்டு போட்டோ எடுக்க சொல்லுவேன். நீ நில்லுங்க, நான் போட்டோ எடுக்கணும்னுவேன்.
உங்களுக்கு தெரியாது நிறைய இருக்கு.
ஈ சதனே, ஏய் அங்க போலாமே மேல. நல்லாக்கல.
லக்கல நல்லா நல்லா கல்ல எங்கடா அவங்க? சரி காய்ஸ் உள்ளே போகிறோம், கண்டிப்பாக பண்ணுறோம். காய்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் உட்காந்து காலத்துக்கு நுழைய போகிறோம். கேட்டு பூட்டி இருக்கோம் நினைக்காதீங்க. ஏ நீங்கள் டிக்கெட் வாங்கணுமா? நாங்கள் இருங்கடா.
டிக்கெட் கவுண்டர்னு கரெக்டாக இடத்துல போட்டுருக்காங்க.
சரிங்க, டிக்கெட் வாங்கணும் போல. அடல்ட் நூறுரூவாயாம்டா.
என்னது
அங்கே ஒரு
ரிட்டர்ன் கிளம்புமா?
அண்ணே தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நம்ம நீட்டா சாப்பிட்டு போயிடலாம்.
ஏய் வேணாடா, வந்த வந்து பார்த்து
சத்தியமா சொல்றேன்.
யோ யோ
அப்ப நீங்க போயிட்டு நான் உட்காந்துருக்கேன்.
ஏய் யாரியா நீ? நூறுரூவா கொடுத்து என்ன இருக்கு? அப்படி ஏதாச்சும் விளையாடுற மாதிரி இருக்கா? ஏதாவது இருக்கா?
ஓ போய் இந்த போய் செடியெல்லாம்
இல்லை உட்காருங்க. அந்த பாலத்தில் நடக்காம அந்த பாலம் இருக்குல்ல, அது நடந்த வீடியோ எடுக்கலாம்.
இல்லண்ணே, இப்போ நம்ம கூகுளில் கூகுளில் போட்டோம்னா அந்த போட்டோவை பார்த்துக்கலாம்.
வேணாம்ப்பா, நூறுரூவா செலவழிச்சு நம்ம சாப்பாடை போட்டுக்கலாம். நம்ம சொன்னா கேளு, வேணாம்.
ஏன்டா இப்ப இருக்கீங்க?
ஆமா
இது சத்தம்லாம் பேசுங்கடா.
அண்ணே, இல்லண்ணே கூகுள் அண்ணே கூகுளில் கூகுளில் போட்டோ எடுத்து வச்சு நம்ம ஸ்டோரி போட்டுக்கலாம்ண்ணே.
என்ன சக்கரை பத்து இவன் மாதிரி நெஞ்சத்துக்கு இருக்கான். டேய்
வந்தோம்ட்டு
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலிய மாறேன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, குழப்பத்தை புழுத்த வழிகளா.
உண்மையிலே சொல்றேன், தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நம்ம சாப்பிட்டு போயிடலாம்.
சரி ஒரு நிமிஷம். போனான்றவங்க கை தூக்குங்க. போ இல்லை போனான்றவங்களாம் கை தூக்குங்க. போனா போனா உள்ள போ, உள்ள போனா
போனாலும் போவேன், போகலனாலும் போவேன். சரி போக மாட்டேன்.
ஆ வேணாமா?
அண்ணா நீங்க இப்போ நீங்க இப்போ நீங்க சொல்றதானே, நீங்க என்ன சொல்றீங்களோ அது கேட்பேனே.
நீங்க சொல்றதே வேணாம்.
நான் நான் சொல்றது கேளுங்க, போக வேணாம் வாங்க.
சரி வாமா. கைஸ் சங்கட்டமான விஷயம் கைஸ், வாங்க.
நம்ம வேற ஏதாச்சும் போவோம் இடத்துக்கு.
போவோம் ப்ரோ, இங்க அதான்
ஏய் இங்கிட்ட ஏதோ கார்டன் இருக்கான், அங்கே போண்டா.
இந்த கடை போலாம்.
ஏய் அதே போகணும்.
இதே
இருங்க, எனக்கு தெரியாதா?
எனக்கு தெரியாதா?
எனக்கு தெரியாதா?
ஏழு தடவை வந்திருக்கேன் மூணாருக்கு.
மூணாறு மூணு ஆறுக்கு வந்திருப்ப. ஆனா மூணு ஆறுக்கு வந்திருக்கியா?
ஐம்பது ரூபா ஐம்பது ஐம்பது ரூபா.
கைஸ் ஒரு சங்கட்டமான குஸ்கா
சங்கட்டமான
கலிக டிக்கெட் நூறுரூவா. ஆனால் காசை வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வந்துட்டோம், ஜிபே இங்கே எடுக்கலை. அதனால் நாங்கள் மறுபடியும் போகிறோம் அப்படின்னு சொல்லணும்னு ஆசை.
வாயில வாயத்தையும் க்ளோஸ் அப்ல எடுக்கிறியா? உடனே எடுக்க மாட்டியா?
காசு இல்லை போனா.
இதே ஒரு மூணு நாலு பேர் வந்திருந்தோம்னானே போயிருந்திருக்கலாம்.
ம் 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 அடுங்குதா பாப்பனா.
இப்போ நிறைய பேருன்றனால நிறைய அமௌண்ட் ஆகுதுண்ணே.
லே எங்கேயாவது இப்போ ஒன்றும் இல்லை, பைக் எடுத்து நேராக போவோம்.
எங்க
அண்ணே கௌரங்கண்ணே, கௌரங்க அண்ணே,
ஒரு ஒரு பத்து கிலோமீட்டர் போவோம் மெயின் ரோட்ல.
அஞ்சு கிலோமீட்டர்.
ரூமுக்கு வந்து மூவாயிரம் ரூபா கொடுத்துருக்கேன்.
ஆமா, ரூம் போய் தங்க நாந்திரியா இவன் பாரு இவனை.
ரூம்ல போய் நம்ம படுத்துக்கலாம்ண்ணே.
இல்ல அந்த அந்த காமெடி எடுக்கலாம். எதுக்கு வந்தான்? ஏய் மூணாருக்கு வந்துருக்கணும், எதுக்கு வந்தான்?
ஆ வந்துட்டோம்ல.
ரூம் போட்டோம்ல.
அவன் வந்துட்டோம்ல, அவ்வளவுதான், ரூம் போட்டோம்ல.
பாரு மச்சான், காசு கொடுத்துட்டு ரூமை விட்டு வெளியே போயிடலான்றியா?
ஆ யாரா நீ?
சரண அது இல்லையா, இப்ப போய் அவனுக்கு குறுக்க சாய்க்கணும், அதுக்காக நம்மள மண்டைய கழுவுறியா?
டேய் ஆஹா, ஏய் ஏய், தாண்டி குடியில நம்மாளு மூணாறுல இவரு.
நான் அதுக்கு மண்டை கழுவ வரலண்ணே. மூவாயிரம்
ராணி வீட்டுல என்னவா?
நீ பண்ணாத அலும்பாப்பா தாண்டி குடியில கட் பண்ணிடுறேன்.
ஏய்
நான் கட் பண்ணிடுறேன் காய்ஸ்.
நான் தான் வீடியோ எடிட் பண்ண போறேனே.
அண்ணே, நான் எடிட் பண்ணி தரேண்ணே, நான் எடிட் பண்ணி தரேன்.
இல்ல காய்ஸ்.
என்ன தெரியும் கட் பண்ணுவ நீ?
அவன் பேசுனதெல்லாம் ஏன் ரிவெஞ்சுக்காக ரெண்டு பேருக்குள்ள ரிவெஞ்ச்.
அப்படியா அப்படியா அண்ணே,
இல்ல
ஏய்
அந்த வீடியோ மட்டும் போட்டுறாதீங்கண்ணே.
இல்ல அண்ணே, இங்க வருங்க. நான்
சரி சதுனா நாங்க எடிட் பண்ண முடியாதா என்ன?
ஏய்
நீ போடுங்க, நானும் கார்த்தியா.
அதுல இருந்து
பழனி, எங்களுக்குள்ள வந்துட்டு ரெண்டு இருக்கு மல்லி, மூணு இருக்கு மல்லி.
அண்ணே
நீ வந்துட்டு இந்த மாதிரி தலையில
சதுனா
சுட்டாலும் சங்கு நிறம் எப்போதும் வெள்ளையடா.
இரு இரு, நான் எப்படி இப்படி ஆள்றாங்க?
இரு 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 இரு
ஏய் என் ஏன் வண்டியோட
இவனுதுடா.
ஏன் வண்டி ஓடுதுடா?
ஏய் இவனுதுடா.
பெப்பி என்னோட
ஏய் இவனு பின்னாடி விழுந்துச்சு அப்பதான்டா.
இது பின்னாடி வர்றதா, இது முன்னாடி வர்றது?
ஏய்
ஏ ஏயா போட்டு போடுறீங்க, கழுத்த இருக்கிறீங்க.
ஏ இவனதாயா
கார்த்தி ஆமா சாமின்ட்டியாங்க.
இங்க காட்டு கழுத்த
ஏய் என்ன பண்ணி சொல்ற?
ஏய் அது அங்க இவனுக்கு வர்றது.
என்னோட பாரு
யாரும் கண்டுக்கல.
அதேதான் என்னோடதுடா.
பழனி, என்னோட இங்க பாரு பழனி, தையல.
இங்க வாடுறா அவன் தையல.
வாலண்டியர் நீ கண்டுக்கிறீங்களா? அது போதும்.
வாலண்டரினா வேலைக்கு கூட்டு போனோம்ல.
உனக்கு
டேய்
இவன் பாருவே.
பாட்டு இங்க வந்துச்சுடா, நான் பாத்துட்டேன்.
ஏய் அவனு தான்டா.
அப்ப என்னோடது எங்கடா?
அது இல்லடா, ஒன்னதே அது பஞ்சு தான்டா அது.
கோட் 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 கோட்.
ஏய் தப்பா மாட்டடா அப்படிதான்டா.
இல்லை இதுக்கு மேல ஒண்ணும் வராது. இங்க வாடுறா, இதான் இந்த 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 கிளாஸ் தான் கடைசி.
அதான்டா சொல்றேன், அதான்டா இது.
அடே அந்த காத்து இந்த இருக்குல்ல, யாரா நீ?
என்ன படமா காட்டுறாங்க?
இத போட்டா என்னன்றா மண்டைக்கு முளைப்பியான்.
இதை போட்டு தானே
அவ மூச்சவன் பேச்சவன் பேர் சொல்லும் எனக்குள்ள ஆஜிசன் போத கண்ணு.
எல்லா இடத்துலயும் தனியா தான் இருப்பாங்க.
அவன் ஆளுக்கு மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
கடைக்கு கவர்மெண்ட் கடை கொடுக்குறீங்க, இது கொடுத்து உள்ள போய் ஏழு மணிக்கு
யாரு?
நாலு சென்ட் the reels.
இல்லை எங்க வருவேன்? எல்லாம் வாங்கலேன், ஒரு நிமிஷம் வாங்க வாங்களேன். லே அதை பாருவேன், இங்க வரு.
மேடம் என்ன மேடம்?
இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, கையில் இருக்காது, படி படி. அவன் ஆள் அனுப்பிச்சு விட்டானா அப்படி இதை சொல்றானா கூப்பிட்டு நீ
பின்னாடி காரு. இவன்ட்ட ஏதோ குடுத்தீங்களா?
மாத்தி ஒரு ஸ்டெப் போடு.
என்ன ஸ்டெப் போட?
ஒரே ஸ்டெப்பு வேறு தள்ளி தள்ளியா தள்ளி
அந்த ஆரியா போடு அவன் பாரு. என்ன ஸ்டெப் போட?
ஏதாவது ஒரு ஸ்டெப்பு
ஸ்டெப்ப போடா.
இப்ப போடுறேன் பாருடா.
ஸ்டெப்பு ஏதாவது ஒரு ஸ்டெப்
என்ன ஸ்டெப்? என்ன என்ன ஸ்டெப் சொன்னீங்க?
நீயாவே இடிச்சு.
ஏதாவது ஒன்று. புஷ்பா ஸ்டெப் போடு.
புஷ்பா ஸ்டெப்னா?
புஷ்பா ஸ்டெப் ஸ்டெப்பு.
ஏ புல்லட் கமான் பேபி let's go.
டேய் அது புஷ்பா ஸ்டெப்பாங்க.
ஏய்
நான் புல்லட்டுன்றே நீ புஷ்பான்னு கேக்குற.
போடு.
ஏய் சகண்டமா இருக்குடா.
ம்
ரூம்ல போடுறேனே,
அதே நான் இருக்கு.
ரூமில் போடுறியா?
ரூம்ல போடுறேன்.
ரூம்ல போடுறேன்.
ரூம் நைட் ஆனால் வேறு எதாவது போடுவேல? நைட் ரூமில் நைட் ஆனால் என்ன போடுவேன்?
ரூமுக்குள்ளார அப்ப நான் போடுறேன்.
இல்லைடா, அவன் நைட் என்ன போடுவேன்?
ரூம்ல போய் போடுறானாண்டா.
அவன் நைட் என்ன போடுவேன் ரூமில்?
நாளைக்கு நைட்டா இப்படி வச்சுக்கிட்டு கேட்டீங்கன்னா நான் எப்படி சொல்றது?
ரூமில் நாலு நைட் கேரு. இதை வச்சு கேட்டுக்கணும் எப்படி சொல்றது?
எவ்வளவு பேர் ரெக்கார்ட் ஆகும்.
இதை வச்சு கேட்டு கண்டுபிடிச்சாடா அதை. இங்கே ஒரு மூஞ்சில பனியை பாரு, இல்லை சொல்லிக்குமே. இங்கே ஹெல்மெட்டில்.
அதை சிரிச்சு சிரிச்சு அந்த இடத்துல அப்படி இருந்திருக்கு.
ம் சரி போனோம். போடு. ரெண்டுக்கு ரெண்டுக்கு ரெண்டு ரெண்டுக்கு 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 ரெண்டு போடுறா சரி போடுறா.
என்ன கேரளா கேர்ள்ஸ் தப்பா நினைப்பீங்க.
ரெண்டுக்கு ரெண்டுக்கு போடுறா. ஆறா ஆறா ஏ ஆறா போட.
இந்நேரம் அபிஷேகா இருந்தா ஆடி இருப்பான்டா.
ரெண்டுக்கு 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 போடா.
இந்நேரம் அபிஷேகம் தான் ஆடி இருப்பான்டா.
சொல்லு.
எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் பியர்னு ஒன்று இருக்குண்ணே.
ம்
அதாவது இப்போ கூட்டமாக இருக்கும்போது இருந்தாங்கன்னா எனக்கு வந்து கை கால்லாம் வராது.
ஒரு டான்ஸ் ஐயோ அத்தை நீங்க பாக்கணுமே.
இருக்கும்போது இருந்தாங்கன்னா எனக்கு வந்து கை கால்லாம் வராது.
விஷயம் தெரியாதவன் கப்புன்னு பார்த்தானா கையில சாவி தூக்கி.
வராது. அப்புறம் நாளைக்கு கூட்டம் இருக்க தாலி கட்டினா இல்லடா இல்லடா கூ கூட்டம் இருக்கப்ப தாலி கட்ட சொல்லுவாங்க, அப்போ கட்ட மாட்டியா?
அப்போ ரூமில் நான் ரூமில் சத்தியமாக ரூமில் நீங்கள் அந்த மைக்கேல் ஜாக்சன் ஸ்டெப்பு போடுறேன்னு. அது தாலி கட்டுறது வரணும். தாலி கட்டுறப்ப நம்ம கை கால் கை மட்டும் தானே வேலை.
ம் ம் ஆ பா ஆ ஆட்டு ஆட்டு.
கை இப்போ கை எப்படி வேணா எப்படி வேணா ஆட்டுவேன், காலை மட்டும் ஆட்ட மாட்டேன்.
சரி கையாட்டு செப்புடு. சிம்பு வல் தபன் போடுறா. போடு போடு. ஏய் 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 ஏய்
நல்லா இருக்கு, சூப்பர்.
ஏய் இவரு போ முடியா போ.
நண்பா சிந்தாக்கு போடு.
இல்லை இல்லை, அதுக்கும் ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபாயா?
ஆயிரம் ரூபா.
சரி எடுங்க எடுங்க வண்டி எடுக்க போறோம்.
ஆயிரம் ரூபாய் போகுமா? சூப்பரையா இருக்காங்க. வாருங்க போன பொம்பளை ரீல்ஸா பார்த்து மூடாகுயா.
ஆடுறா. ஏய் இங்க இரு, உன்னை பத்தி கேள்விப்பட்டேன். உன்னை உன்னை பத்தியா எல்லா
ஏங்க நான் ஆஹா, நான் ஒரு உண்மையை சொல்றேன்.
சத்தியமா யார் சொல்ல தெரியுமா? நான் சொல்றேன். ம் சொல்லு வா.
வால்பாறையில ஆஹா ஏங்க நான் சைலண்டாவே சொல்ல, இது எதுக்கு சைலண்டு?
ஏன்டா ஏன் சொல்லு ஏன் சொல்லு. சைலண்டா சொல்றேன் சொல்லு. ம்
வால்பாறையில நான் சொல்லிட்டு
ம் ம்
குளிர் தாங்கல, நான் அடிச்சு.
இல்லை எனக்கு புரியல. அந்த ஒரு இடத்துக்கு போனேன்னா எப்படி தோணும்?
ஆஹா இல்லைங்க இல்லைங்க, இப்படிதாங்க செய்வாங்க. ஏங்க நீங்க இல்லைங்க, கேளுங்க
டேய் டேய் உன பாருங்க.
கேளுங்க, நான் போய் சொல்லிட்டு
ம்
போய் அடிக்கிறேன்.
ம் ம்
என்னய்யா இவன் என்ன செஞ்சாருமா, அடிக்க போ யார்கிட்டயுமே சொல்லலை.
ம்
நான் கண்டு ஒத்துக்கவே மாட்டேன்ட்டான். ஃபோன்லாம் விட்டு ஆளை கச்சி பிடி பிடிச்சாச்சு. அதுக்கடுத்து சைஸா வந்துட்டு அடிச்சேன், மெய்ய அடிச்சேன்.
சரிடா.
போது ஏய் இருங்க, கொடைக்கானல்ல போயிட்டு அடி
ம் போயிட்டாங்க.
ப்ளஸ் பண்ணல,
ஓ, விழு விழுன்னு இருக்கு.
இப்ப கட்டிக்கிட்டியா இருக்கு. வந்தோடனே கேக்குறியா? இது என்ன சொல்ல நானு,
யாரா நீங்கெல்லாம்?
யார ஆம்பளை ஆளுங்க?
ஐயோ, மூணாறு.
என்னண்ணே சொன்னியா? நான் மூ
ஆமா, இது தவறான செயல்மாமா. இது ஆம்பளை பையன் மாமா, இங்க கேளுங்க, ஆம்பளை பையன் அடிச்சாங்க.
அண்ணே
நீங்க வந்தோடனே என்ன கேட்டீங்க? பரவாயில்ல மாமா, ஆம்பளை பையன்
நான் அடிக்கலான்னா அந்த அடி கிடையாது.
ம் ஓ இப்படி.
நம்ம இப்போ நீங்க ஆ அதான்டா இப்படிதான்டா கையை அடிக்கிறது இதான்டா.
ஆ
அது.
அமுக்கு டுமுக்கு அமுக்கு டுமுக்கு.